அத்தனை செல்வமும் உன்னிடத்தில் நான் பிச்சைக்கு செல்வது இவ்விடத்தில் வெறும் பாத்திரம் உள்ளது என்னிடத்தில் அதன் சூத்திரமோவது உன்னிடத்தில் ஒரு முறையா இருமுறையா பல முறை பல பிறப்பெடுக்க வைத்தாய் புதுவினையா பழவினையா கணம் தினம் என்னை குடிக்க வைத்தார் பொருளுக்கு அலைந்திடும் பொருளற்ற வாழ்க்கையும் புறத்துதே உன் அருள் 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 என்று அலைகின்ற மனம் இன்று பிதற்றுதே அருள் விழியால் நோக்குவார் மலப்பதத்தால் தாங்குவாய் துக்கரம் எனை அரவனைத் துனதருள்